இதை வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் கிடைக்கும், உங்களுக்கு குடல் புண்களை வந்து ஆற்றும், மலம் வந்து நல்லா இலகி போகும். இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது பார்க்கும்போதே ஜூஸ் உடனே குடிக்கணும் போல் ஒரு ஃபீல் வந்து கிரியேட் ஆகுது.
இடையில பார்த்தீங்கன்னாக்கா ஐயா போட்ட ஜூஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
கலரே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், ரோஸ் கலரில் இருக்குது.
ஸ்வீட் இல்லை, துவர்ப்பு இல்லை, நல்லா இருக்கு.
ஏன்னா நல்லாவே இருக்குது, வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் தகடூர் ஆதியனையா இருக்கிற ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, எல்லாருமே குடிக்கிற மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு காமிக்கிறேன்னு சொன்னீங்க. அது எல்லாருக்கும் குடிக்கலாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம், நல்லா ஹெல்த்தாக இருக்கும், டிசீஸ் உள்ளவங்களும் சாப்பிட்லாம், டிசீஸ் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன ஜூஸுங்க ஐயா?
ஐயா ஏபிசி ஜூஸ். எல்லாரும் ஏபிசி ஜூஸு அப்படின்னு நீங்கள் கூட கேட்டீங்க.
ஆ ஆமாம், ஏபிசி ஜூஸ்.
ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டுன்னு நினைப்பார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே நம்ம சொல்லக்கூடியது ஆம்லா, பீட்ரூட் மற்றும் கோகனட்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏன் இது அப்படி சொன்னீங்கன்னா, இன்னைக்கு காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? ஏபிசி ஜூஸ் ஓகே, ஆரோக்கியமாக இருக்கும், அதில் வந்து நல்லா டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். டீடாக்ஸ் ஜூஸ் அப்படின்னு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க.
ம்,
எனர்ஜி. இப்போ நம்ம செய்யக்கூடிய ஜூஸில் வந்து நல்லா எதிர்ப்பு சக்தி வந்து இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
இல்லை அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது, இல்லை டயபெட்டிக்காக இருக்காங்களா, ஹைப்பர் டென்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மலம் வந்து சரியாக கழியிறதே கிடையாது.
ம்,
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியான மக்களுக்கு நான் பார்க்குறவங்க எல்லாரும் சொல்ல அசிடிட்டி இருக்குது, நான் இதுக்கு இந்த டானிக் சாப்பிட்றேன், அதுக்கு இந்த மாத்திரை வந்து போட்டுக்கிறேன் அப்படின்றது காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லா காமன் கம்ப்ளைண்ட்ஸும், அடுத்து வந்து மலச்சிக்கல், இது எல்லாத்துக்கும் ரிலேட்டடாக ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது தான் இந்த மூணு பொருட்களை வந்து சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது.
ஓகே ஓகே.
ஆம்லா நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், நல்ல விட்டமின் சி நிறைஞ்சது, நல்ல இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். பீட்ரூட் வந்து அதிகமான நைட்ரேட் இருக்குது, லிவரை வந்து டாக்ஸின்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துரித உணவுகள் எடுக்கிறாங்க, நிறைய ப்ரிசர்வ்டு ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அதை வந்து கிளியர் லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணோம்னா நல்ல மலமும் வந்து நல்லா இலகி போகணும் அப்படின்னா அது பீட்ரூட்டில் வந்து அந்த அற்புதமான ஆற்றல் வந்து இருக்குது. அடுத்து கோகனட், தேங்காய். இந்த தேங்காய் துருவல் வந்து எடுத்து இந்த தேங்காய் பால் வந்து இதோட கலக்கும் போது, இல்லை இந்த ஜூஸோட சேர்த்து அப்படியே இருக்கும்போது இந்த தேங்காய் பால் அதில் இறங்கிடும்.
ம்,
இந்த தேங்காய் பால் வந்து புண்களை வந்து நல்லா ஆற்றக்கூடியது. இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து ஹெச்டிஎல் அதிகமாக, இது எல்டிஎல் அதிகமாக இருக்குது, டிஜிஎல் அதிகமாக இருக்குது, டோட்டல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னா ஹெச்டிஎல் சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு வந்து குறைவாகவே காணப்படுது.
ஹெச்டிஎல்.
இந்த கோகனட்டு தேங்காய் பாலுக்கு வந்து வயிற்று புண்களை வந்து ஆற்ற வந்து ஒரு வல்லமை வந்து இருக்குது. அதே மாதிரி இது வந்து நல்ல குட் கொலஸ்ட்ரால். இதை வந்து நீங்கள் சேச்சுரேட்டட் ஃபேட் அது என்ன வேணாலும் சொன்னாலும் இன்றைக்கி மருத்துவ உலகம் என்ன சொல்லுது அப்படின்னா தேங்காய் பாலும் மற்றும் தேங்காய் எண்ணெயும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து கொண்டது. இது வந்து நல்ல எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும், ஃபங்கஸ் வந்து வராமல் பார்த்துக்கும். அந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தும் போது ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் வேலை செய்யும்.
ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வேலை செய்யுது.
நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி உள்ளது. அது இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தேங்காய் பற்றி ஒரு நாள் பொழுதும் உட்காந்து பேசலாம். நம்ம முன்னோர்கள் வந்து தேங்காய்க்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே வேஸ்டேஜ் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நேரிலே இவ்வளோ பேசுகிறாரு. ஜூஸ் எப்படின்னு நீங்கள் ஆர்வமாக தானே இருக்கீங்க, நானும் ஆர்வமாக இருக்கேன். வாங்க, அதோடு சேர்த்து நிறைய விஷயங்கள் பேசலாம்.
சரி, நம்ம வந்து இந்த 3 பொருளை வந்து எடுத்திருக்கோம். ஆம்லா நெல்லிக்காய்க்கு வந்து விட்டமின் சி சத்து வந்து நிறைந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் மட்டுமே தனியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதோட சால்ட் பெப்பர் சேர்த்தும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காய் வந்து சிறிதளவு வந்து எடுத்துக்கிறோம். பீட்ரூட்டு துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் இதில் போட்டுக்கிறோம். சரி பங்கு எடுத்துக்கலாம், கூட குறை வந்து இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், இது மூணுத்தையும் போட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இந்த வாசனைக்கு வேணுமென்றால் நீங்கள் ஏலக்காயை வந்து எடுத்துக்கலாம். என்னடா எல்லா இது காணொலியிலையும் ஏலக்காயை வந்து சேர்த்து சொல்லி ஏலக்காய்க்கு வந்து நல்ல டைஜஸ்டிவ் ஆகிடு. தேவையான ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம இதில் ஏலக்காய் வந்து போடல. ஏலக்காய் போடும்போது நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். இதில் வந்து அடிஷ்னலாக வந்து என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் என்ன, தேவையில்லாமல் நிறைய வந்து இதில் சுகர்ஸ் வந்து இந்த ஜூஸ் கடையில் வந்து சேர்க்குற மாதிரி சேர்க்க வேண்டாம்.
நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜூஸ் ரொம்ப அருமையாக அரைச்சிருக்குது பாருங்க. அப்படியே நல்லா மிக்ஸ் எப்படியாவது பாருங்க, எல்லாம் கலந்து அப்படியே ரொம்ப அருமையாக சுற்றிட்டு இருக்கு. ரொம்ப அருமையாக ஒரு ஜூஸ், எல்லாமே குடிக்கலாம் அப்படிங்கிறாரு. இது என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நிச்சயமாக சொல்லுவோம். அந்த ஜூஸ் அரைக்கும் போதே குடிக்கணும் போல ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அரைச்சி அதை வடிகட்டி ஒரு காட்டலாம். கண்டிப்பாக நானும் வெயிட் பண்ணிக்கிறேன் ஜூஸ்க்காக.
சரி நேயர்களே, ஜூஸ் வந்து நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. பார்க்கும்போது நல்லா ஒரு அருமையான ஒரு கலர் இருக்குது. நல்ல ஒரு அந்த ஜூஸோட எசன்ஸோட ஃபீல் வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்குது. நம்ம வந்து ஜூஸை வந்து இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த 3 பொருளும் வந்து ஒன்றா பயன்படுத்தலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். தேங்காயை வந்து எந்த பொருளோட எந்த காய்களை எந்த பழங்களோடையும் சேர்த்து வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதோட சுவையை வந்து கூட்டி தான் கொடுக்க முடியும். எந்த வித உங்களுக்கு வந்து பக்க விளைவுகளும் வந்து ஏற்படுத்தாது. இந்த ஜூஸ் இப்போ ஃபில்டர் பண்ணியாச்சு. வாங்க, இது வந்து நம்ம ஐயாவோட சேர்ந்து குடிச்சு பார்ப்போம்.
நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா போட்ட ஜூஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
கலரே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், ரோஸ் கலரில் இருக்குது. செஸ் யாரெல்லாம் என்னென்னமோ செஸ் பண்ணுறாங்க, நான் ஜூஸ் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ஆமாங்க, நட்பு தொடரட்டும். ஸ்வீட் இல்லை, துவர்ப்பு இல்லை, நல்லா இருக்கு.
ஏன்னா நல்லாவே இருக்குது.
இது தேவைப்பட்டால் இதில் இருந்து நான் ஏலக்காய் சேர்த்துக்கலாம்னு சொன்னேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை. ஆனால் என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எதுவுமே வந்து நீங்கள் கலக்காமல் அப்படியே குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் கிடைக்கும், உங்களுக்கு குடல் புண்களை வந்து ஆற்றும், மலம் வந்து நல்லா இலகி போகும். இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதை போல் அளவு மிஞ்சினாலும் அமுதம் நஞ்சு. எதை எடுத்தாலும் 20 அல்லது 30 நாட்கள் எடுத்துட்டு ஒரு 10 நாள் இடைவெளி கொடுங்க. ஆனால் நிறைய பேர் பாருங்க, இது தினமும் எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்ம மக்கள் வந்து இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நேரம் வந்து இல்லை இது செய்து சாப்பிட்றதுக்கு. ஆனால் வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் நீங்கள் வந்து எடுத்துட்டு வந்தீங்கனாவே போதுமானது. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மற்றும் உங்களுக்கு வந்து தேவையான ஆற்றல் வந்து கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கு. நான் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணி பாருங்க, மக்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன்.
செம்மையாக இருக்கு. அப்படிங்களா? சூப்பராக இருக்கு.
நம்மளோட பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து இதை பரிந்துரை பண்ணியிருக்கோம்.
நல்லா ஞாபகம் வேறு வருது.
நல்லா எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்கோம்.
உண்மையாகவே சூப்பராக இருக்குது. சார் சொன்ன மாதிரி அவருடைய பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயற்கையான பானத்தை வந்து பரிந்துரை செய்கிறாரு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லார் வீட்டிலும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதாவது சுகர் பேஷண்ட் வந்து பீட்ரூட் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறிதளவு பீட்ரூட் நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், வாரம் 2 முறை அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது இது நெல்லிக்காயில் வந்து உங்களுக்கு ஆற்றல் வந்து கிடைக்கும். சுகர் பேஷண்ட்ஸும் இது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வாரம் 2 முறை இருக்கிறனால பெரிய வந்து உங்களுக்கு வந்து முக்கணிகளை தவிர வேறு இந்த மாதிரி பீட்ரூட்டோ இல்லை கேரட்டோ வந்து உங்களுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக வந்து ஸ்பைக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவு தான்.
குறைவு.
அதனால் நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இது அவ்வளோ நன்மைகள் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள். குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த பீட்ரூட் வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கின் க்ளோ வந்து கிடைக்கும். ஸ்கின்ல வந்து இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களும் வந்து வெளியேறும்.
Super sir. ஏன் இதை விட வேறு என்ன வேணும்? தெளிவாக சொல்லிட்டாரு. கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இது அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சார் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.